தயவு நாளந்தாதி ஜனவரி பதினைந்து. சுத்த சன்மார்க்க உண்மை விளக்க நாளந்தாதி. இயற்றியருளியவர் சுவாமி சரவணானந்தா. இணையடி கொண்டு நடக்கும் இறைவன், இணையடி கொண்டு நடக்கும் இறைவன் என்றுமுள்ள நம் பதிக்கு அருள் ஐந்தொழிலை என்றும் நடத்துதல் இயல்பாய் உள்ளதாம். ஆன்மாவுக்கு உழுவல் அன்பு செய்து தன்மையானந்தம் வழங்கற்கே இப்படி தொடர்வது ஆகும். இந்த ஓயா நடை அல்லது நடனம் செய்யும் இறை அடியின் பெருமைதான் என்னே என்னே. இணையடி கொண்டு நடக்கும் இறைவன். அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை நடராஜ பெருமான். தயவு நாளந்தாதி சனவரி பதினாறு. சுத்த சன்மார்க்க உண்மை விளக்க நாளந்தாதி சுவாமி சரவணானந்தா. இறை பொழுதேனோ பிரியா நம்மை, இறை பொழுதேனும் பிரியா நம்மை என்று நீ அன்று நான் உன் அடிமை அல்லவோ என ஓதப்படும். என்று நீ அன்று நான் உன் அடிமை அல்லவோ என ஓதப்படும் கடவுளும் அவர்தம் திருவருளும் அனன்யமாய், அதாவது பிரிவற்று விளங்குவதாம். அந்த அருளே அவருடைய தர்மம் அல்லது அவருடைய தன்மை. அந்த தன்மைதான் நான் நாம் என்பதெல்லாம். அந்த தன்மைதான் நான் நாம் எல்லாம். இறை பொழுது என்றால் மிக சிறிய நேரம், அதாவது நொடி. தயவு நாளந்தாதி ஜனவரி பதினேழு. சுத்த சன்மார்க்க உண்மை விளக்க நாள் அந்தாதி. நம்மகம் இருந்தே புறமும் சூழ்ந்தான், நம்மகம் இருந்து புறமும் சூழ்ந்தான். நமது அகமாகிய ஆன்ம வடிவில் பிரிவர இருந்து கொண்டு தன் அருட்சித்வசத்தால் புறத்தே பல பலவாய் தோன்றி சூழ வந்து வந்து சார்ந்து சார்ந்து வாழ்வளித்து கொண்டிருக்கின்றார் நம் பதி.
நமது அகமாகிய ஆன்ம வடிவில் பிரிவர இருந்து கொண்டு தன் அருட்சித்வசத்தால் புறத்தே பலப்பலவாய் தோன்றி சூழ வந்து வந்து சார்ந்து சார்ந்து வாழ்வழித்து கொண்டிருக்கின்றார் நம்பதி. நம்மகம் இருந்தே புறமும் சூழ்ந்தான். தயவு நாளந்தாதி சுத்த சன்மார்க்க உண்மை விளக்க நாளந்தாதி சுவாமி சரவணானந்தா, ஜனவரி பதினெட்டு. புறத்தில் போந்த புல்லுரு எத்தனை, புறத்தில் போந்த புல்லுரு எத்தனை. நமது உண்மை உருவம் ஆன்ம அணுவாய் உள்ளது. இது இப்படி உள்ளது என்ற உண்மையை இப்பொழுதுதான் உணர்கின்றோம். இதற்கு முன் பிற தேகங்களில் வசித்தபோது அது அறியப்படவில்லை. அத்தேகங்களில் புலன் அறிவே விளைந்திருந்தது. அவற்றில் முதலில் பெற்ற சரீரங்கள் ஓரழு ஓரறிவு புல் வடிவங்கள் பல பலவாம். புறத்தில் போந்த புல்லுரு எத்தனை. நாளந்தாதி ஜனவரி பத்தொன்பது. சுத்த சன்மார்க்க உண்மை விளக்க நாளந்தாதி. எத்தனை ஏனைய தாவர உருக்கள், எத்தனை ஏனைய தாவர உருக்கள். ஒரு ஆன்மாவுக்கு புலன் அறிவு முறைப்படி வளர்ச்சி பெற புல்லாதி எல்லா தாவர பிறப்புகளும் ஒன்றன் பின் ஒன்றாய் வந்து வந்து செல்கின்றன. நாமே ஓர் ஆன்ம அணுவாய் அந்த எண்ணறிய தாவர பிறப்பு உருவங்களில் வாழ்ந்து வந்துள்ளோம். எத்தனை ஏனைய தாவர உருக்கள். அந்த எண்ணறிய தாவர பிறப்பு உருவங்களிலெல்லாம் வாழ்ந்து வந்துள்ளோம் நாம். தயவு நாளந்தாதி ஜனவரி இருபது. உருவதின் ஏற்றது பரிச புலனே, உருவதின் ஏற்றது பரிச புலனே.
அத்தாவர இன பிறவிகள் பலவற்றில் தங்கி தங்கி வாழ்ந்த காலத்திலே ஊறு என்னும் ஸ்பரிச புலனறிவு சிறிது சிறிதாக விளைவு கொண்டு ஓங்கியது. ஆகவே அவற்றால் நாம் அடைந்தது அந்த முதல் அறிவாகிய ஸ்பரிச உணர்வாம். உருவதின் ஏற்றது பரிச புலனே. தயவு.